நல்லா காம்பு பாருங்க, நல்லா பட்டன் காம்பு, யார் வேணாலும் பேசிக்கலாம்.
ஆமாம், மிஷினுக்கும் கரெக்டாக இருக்கும், கை கரெக்ட்.
கைக்கும் கரெக்டாக இருக்கும். 5000 அட்வான்ஸ் போட்டால் போதும், ஸ்பாட்டுக்கு மாடு போயிடும்.
ரைட்,
மிச்சம் பொருளை பார்த்துட்டு பொருளை தப்பு இருந்தால் அதே வண்டியில் ஏற்றி விட்ருவோம். பொருளை சுத்தமாக இருந்தால் பணம் வண்டி டிரைவர்கிட்ட கொடுத்துடலாம்.
ஓகே, அதுக்கும் நீங்கள் கேரண்டி கொடுக்குறீங்க.
அதுக்கும் கேரண்டி கொடுக்கலாம்.
ஃபார்மில் வந்து 9 HF இருக்குண்ணா.
ஆமாண்ணா,
இந்த 9 HFும் ஒருத்தரே வாங்குற மாதிரி இருந்துன்னா என்னென்ன ப்ரைஸ் பண்ண முடியும்?
ப்ரைஸ் ரொம்ப குறைச்சி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா. இந்த லேடிஸு, சின்ன குழந்தைங்க யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணிக்கலாம் மாட்டை. 2 மாடு கறக்கக்கூடிய மாடு இது ஒரே மாடு கறந்துடும் பால்.
ம்
நல்லா பை ஃபுல்லாக வரும். இது மாதிரி மாடெல்லாம் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை இந்த லைனுக்காரங்க விரும்பி எடுப்பாங்க.
ம் எதனாலண்ணா? இதே மாடு தர்மபுரி சந்தையிலையோ இல்லை சுற்று வட்டாரத்தில் வாங்கினா எவ்வளோ ஆயிருக்குண்ணா?
ஒரு என்ன இதை விட ஒரு எக்ஸ்ட்ரா தான் ஒரு 10,000 15,000 கூட வந்திருக்கான்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
2025 வந்து புது வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
கண்டிப்பாண்ணா,
அதில் மொதல் வாரத்துலேயே நம்ம சஞ்சய் டெய்ரி ஃபார்ம் வீடியோ எடுக்க வந்திருக்கோம்.
கண்டிப்பாண்ணா.
இந்த வருஷத்தில் மொதல் வாரத்தில் எத்தனை மாடு இருக்கு நம்ம பண்ணையில்?
நம்ம 17 மாடு இருந்துச்சுண்ணா.
ஆமாம் ஆமாம், வந்ததுக்கப்புறம் 17 மாடு இன்டர்வியூ எடுக்கலாம்னு நினச்சேன், பார்த்தா 2 மாடு அதுக்குள்ளே போயிடுச்சு.
மார்னிங் 2 மாடு சேல் ஆயிடுச்சு. இன்னும் 15 மாடு. ஆமாண்ணா, சேல் ஆயிடுச்சு. இப்போ 5 மாடு இருக்குண்ணா.
15 மாடு. 15 மாடு என்னென்ன ரகண்ணா?
HF இருக்குது, ஜெர்சி இருக்குண்ணா, 2 இருக்குண்ணா.
ஓகேண்ணா, ஓகே. இந்த நியூ இயர் முன்னிட்டு ஏதாவது ஆஃபர் இருக்காண்ணா நம்ம பண்ணையில்?
நம்ம வருஷம் 360 நாளுமே ஆஃபர் தானா.
ஓகே,
நம்ம விலையை அனுசரித்து தானே சொல்கிறோம்.
ஆ
ஆஃபர் உண்டு நம்ம எப்பயுமே நம்ம பண்ணையில்.
சரிங்கண்ணா. ஏற்கனவே ரெண்டு வீடியோ எடுத்திருக்கோம்.
கண்டிப்பாண்ணா.
இருந்தாலும் உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துங்கண்ணா.
சரிங்கண்ணா. நம்ம பேர் சஞ்சய்ண்ணா.
ம்
நம்ம ஃபார்ம் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா Vazhapadi bus stand back சைடுண்ணா.
சரிங்கண்ணா.
இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா Salem மாவட்டம் Vazhapadi. பஸ் ஸ்டாண்ட் பேக் சைடில் நம்ம ஃபார்ம் இருக்குண்ணா.
சரி ஓகேண்ணா. சரி ஓகேண்ணா. போன வாரம் வந்து ஒரு 15 மாடு பார்த்தோம் இல்லையா?
ஆமாண்ணா.
அதெல்லாம் எந்தெந்த ஏரியாவுக்கு போச்சுண்ணா?
அதான் கன்னியாகுமரி, நாகர்கோயில், சென்னை, அப்புறமேட்டு சிதம்பரம், தாம்பரம், இப்போ செங்கல்பட்டு, இதுலேயும் எல்லாமே போயிடுச்சுண்ணா.
ஆ ஓ ஆ ஆ எல்லாமே 15 மாடு.
எல்லாமே சனிக்கிழமை போயிடுச்சுண்ணா.
ஓகே, நான் நாலா பக்கமும் வந்து எல்லா மாடுகளும் பிரிஞ்சு போயிடுச்சு.
போயிடுச்சு.
சரி சரிண்ணா.
அது அப்போ அதுக்கப்புறமேட்டு இப்போ தான் மாடு வந்தது.
ம்
எல்லாமே நல்லா என்கொயரி இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ஓகேண்ணா, சந்தோஷம்ண்ணா. சரிண்ணா, இப்போ ஒரு ஒரு மாடை நம்ம வந்து பார்த்துருவோம்.
ஆமாங்கண்ணா.
அதோடைய கறவை திறன், அது எத்தனை பல்லு, எத்தனாவது ஈத்து அப்படின்றத வந்து வழக்கம் போல் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
நான் ஏதாவது எக்ஸ்ட்ரா டவுட் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அப்படியே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
ஓகேண்ணா, ஃபஸ்ட்டு பார்க்கலாங்களா?
ஓகே. பார்க்கலாண்ணா.
ம்
வாங்க. ஃபஸ்ட்டாக பார்க்கணும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி மாடுண்ணா.
சரிங்கண்ணா.
ஜெர்சியில் 6 புல்லுண்ணா, 2ஆம் நீத்து.
ஆ ஆ
கலர் பார்த்தீங்கன்னா செவுளு வெள்ளைண்ணா. பார்த்தீங்கன்னா நல்லா சுழி சுத்தமான மாடு.
ஓகேண்ணா.
பாருங்கள், நெத்தியில் பாருங்க ஒரே சுழி தான் இருக்கும்.
ம் ம்
நல்ல ஜாதி பொறுப்பு. இப்போ இங்கே ஒரு முதுகில் பாருங்க ஒரே சுழி இருக்க வேண்டிய சுழி இருக்கும்.
ஓகே.
எக்ஸ்ட்ரா சுழி இருக்காது.
ம் ம்
நல்லா மெழுகு தோல், நல்லா மெழுகு தோல், நல்லா குணமானமான மாடு. இங்கே பாருங்க, யார் வேணாலும் பீசிக்கலாம். இன்னும் 10 நாள் ஆகும். நல்லா பை, நல்லா கருங்காம்பு, நல்லா ரெண்டாம் இதுதான்.
ரெண்டாவது இதுலண்ணா?
நல்லா பாருங்க, பை லூஸ் பாருங்கன்னு எவ்வளோ வரும்.
ஓகேண்ணா. ம்.
இன்னும் 10 to 15 நாளும் நல்லா பை வரும்.
ஓகேண்ணா.
இதை கறவை பார்த்தீங்கன்னா தலைச்சன்லேயே 17 லிட்டரு கறந்த மாடு.
ம்.
இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 18 to 20 சொன்னாங்க. நம்ம 18 லிட்டரு கேரண்டி கொடுக்கலாம்.
ஓகே. ஒரு நாளைக்கு 18 லிட்டரு.
18 லிட்டரு ஒரு நாளைக்கு 18 லிட்டரு கேரண்டி கொடுக்கலாம். இது மாடோட விற்பனை விலையை பார்த்தீங்கன்னா 83 ரூபா சொல்கிறேன்.
சரி, ஓகேண்ணா. சரிங்கண்ணா.
அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
நல்ல ஜாதி பருப்பு மாடு, நல்ல மாடு, எல்லாமே விரும்பக்கூடிய மாடு.
ஓகே.
இந்த மாடு நல்லா குட்டை மூஞ்சி, நல்லா அழகுல எந்த இதுவுமே குறை சொல்ல முடியாது.
ம். ஓகே. ம்.
நெத்தியில் பாருங்க ஒரு வெள்ளை பாருங்க, சின்னதாக இருக்கும்.
ம். பொட்டு மாதிரி இருக்கு.
சங்கு போல் ஒரு பொட்டு மாதிரி ஒரு வெள்ளை, நல்லாயிருக்கும் பார்க்க.
ஆமாம். ஓகேண்ணா.
மாடு நல்ல மாடு.
ஓட்டி காட்ட முடியுமாண்ணா?
ஆ பார்க்கலாண்ணா.
ஆ.
எந்த வெயிலுக்கு மழைக்கு எதில் வேணாலும் கட்டிக்கலாம்.
ம்.
அது நல்லாயிருக்கும்.
ம்.
சுழி சுத்தமான மாடு, நல்லா அருமையான மாடு, நல்ல வெயிட்டு மாடு, நல்லா ரெட்டை முதுகு மாடு, நல்ல வெயிட்டு, முன் வெயிட்டு போகிற வெயிட் நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா. ம். ம். காம்போ வருஷம்லாம் கரெக்டாக இருக்காண்ணா?
காம்பரசும் நல்லா சீராக இருக்குண்ணா. நாலும் பாருங்க, நல்லா இப்போ ராட்டந்துரியாட்டம் ஒரே மாதிரி இருக்கும்.
ம். ம். ஓகேண்ணா.
நல்லா நரம்பு தர பாருங்க, நல்லா போகும் பாருங்க.
ம்.
நல்லா நரம்பு தர, நல்லா காம்பு வரிசை. இன்னும் பை லூஸ் பாருங்கன்னு எவ்வளோ இது ஃபுல்லும் வரும். பை வந்து தான் கண்ணு போடணும்.
ம். ம்.
10 to 15 நாள் ஆகும்.
ஓகேண்ணா.
இன்னும் நல்லா பை வரும். மாடு நல்ல மாடு.
எவ்வளோ நாள் இன்னும் கண்ணு போடுண்ணா?
இன்னும் ஒரு 10 நாள் ஆகும்ண்ணா.
சரிங்கண்ணா.
10 to 15 நாளைக்குள்ளே கண்ணு போட்டுரும்.
ஓகேண்ணா.
நல்லா பை நல்லா வரும்.
ஓகேண்ணா. இங்கே அடுத்தது ஒரு ஹெச்எஃப் இருக்குது.
ஹச்எஃப் இருக்குண்ணா. ஹச்எஃப்ல கிராஸ் மாடு, 4 பல்லு மாடு, நல்லா 4 பல்லு.
ஓகே. ம். ம்.
இன்னும் 10 வருஷத்துக்கு வச்சுருக்காங்க. இது நல்லா சுழி சுத்தமான மாடு. அது நெத்தியில் ஒரு சுழி இருக்கும், முதுகில் ஒரு சுழி இருக்கும்.
ம்.
ரெண்டு தான், வேறு எதுவுமே கிடையாது. பாரு, முதுகு அங்கே ஒரு சுழி இருக்கும் கோபுரத்தில்.
ஓகேண்ணா. ம்.
அது அசோ சுழியும்பாங்க, அது கோபுர சுழி. அது அசோ சுழி கிடையாது.
ம்.
ஒவ்வொருத்தர் அசோன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தர் கோபுரம்னு சொல்லுவாங்க.
ம்.
4 பல்லு, நல்லா ஜாதி பருப்பு, நல்லா வெள்ளை கொம்பு, நல்லா குட்டை மூஞ்சி மாடு.
ஓகேண்ணா. ம்.
இதோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா தலைச்சனுக்கு 2 நேரம் கறவை ஒரு 16 17 வந்ததுதான்.
ம்.
இந்த கணக்கு ஒரு நேரம் 10 10 கம்மியெல்லாம் வரும்.
ம்.
நல்லா குணமானமான மாடு. கலர் நல்ல கலர், நல்லா விரும்பக்கூடிய கலர்.
ம்.
ஹச்எஃப்ல கிராஸு.
ம்.
எந்த வெயிலுக்கு எதுக்கு வேணாலும் கட்டிக்கலாம். மூச்சு கீச்சு எதுவுமே எடுக்காது. மாடு நல்ல மாடு, நல்லா மெழுகு தோல், தீனி தண்ணிக்கு நல்லா இருக்கும் பாருங்க. நல்லா சாஃப்டான மாடு, நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா. இதுவும் ரெண்டாவது இது.
இது ரெண்டாவது கன்று.
ம்.
இதோட விற்பனை விலையை பார்த்தீங்கன்னா வந்து 87 ரூபா சொல்கிறேன், அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
முன்ன பண்ண சொல்கிறது ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது. நல்லா ரெட்டை முதுகு மாடு, நல்லா வெயிட்டு மாடு.
ஓகேண்ணா.
இன்னும் 4 புல்லுன்னு 6 புல்லு கடமைக்குள்ள இன்னும் மாடு இன்னும் என் வயிற்றுக்கு மேலே வந்துடும் மாடு.
ஓ.
மாடு இப்போயே பார்த்தீங்கன்னா நம்ம நெஞ்சுக்கு மேலே இருக்குது மாடு.
ஆமாம்.
நல்லா வெயிட்டான மாடு, நல்ல கிடேரி, நல்லா ஜாதி பொறுப்பான கிடேரி.
ம்.
இன்னும் 10 வருஷத்துக்கு வச்சுருக்கேன். அன்றைக்கி வாங்கிட்டு போய் நாளைக்கு ஒரு பொருள் கிடையாது.
ம்.
இன்னும் ஒரு 20 நாள் அவங்க இன்னும் போட.
ஓகே. அடுத்து பக்கத்துலேயே இன்னொரு ஹெச்எஃப் இருக்குண்ணா.
ஆமாம், ஹச்எஃப்னா அதுவும் கிராஸ் மாடு. ஹச்எஃப்ல கிராஸ் மாடு, 6 புல்லு.
ஓகே. ம்.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 16 to 17 வரும்.
ம்.
இன்னும் 20 நாள் அவங்க கன்று போட.
ஓகே.
இது நல்லா இருக்கும். நல்லா இது வந்து ஹச்எஃப்ல நொக்கரான்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒயிட் அதிகமாக இருக்கும், கருப்பு கம்மியாக இருக்கும்.
ஆமாம். ம்.
இது அதுவும் பாருங்கள், ஒயிட் அதிகமாக இருக்கும், இதுவும் ஒயிட் அதிகமாக இருக்கும்.
ஆமாண்ணா.
இது மாதிரி நொக்கரான்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னும் 20 நாள் அவங்க கன்று போட. இது பார்த்தீங்கன்னா ஒரு 16 to 17 கறவை வரும்.
ம்.
இது மாடு நல்லா வெயிட்டான மாடு. இது நல்ல குவாலிட்டியான மாடு, நல்லா வெயிட்டான மாடு, நல்லா இருக்கும்.
ஓகேண்ணா.
நல்லா ஜாதி பொறுப்பு பாருங்கள்.
ம்.
சுழி சுத்தமான மாடு, நல்லா சின்ன சின்ன கொம்பு பாருங்கள்.
சின்ன சின்ன கொம்பு, லட்சணமான மூஞ்சி, ஒன்றும் பெரிய.
ம் ம்
இதோட மாடு இந்த விற்பனை இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 82 ரூபா சொல்கிறேன்.
ஓகே.
அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
சரிங்க.
சொல்கிறது வந்து ஃபிக்ஸு ரேட்டு கிடையாது, அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ம் ரைட்ண்ணே.
இன்னும் 20 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் இது மாதிரி இன்னும் 2 மடங்கு மடி வரும்.
ஓகே.
மாடு நல்லா வெயிட்டான மாடு.
ம் ஓகே.
இது சுழி சுத்தமான மாடு, நல்ல மாடு, நல்ல கலரு.
பொதுவாக ஹெச்எஃப்னா வெயில் அதிகமாக தாங்காதுன்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் ஜாதி மாடு மட்டும் தான் தாங்காது. இதெல்லாம் கிராஸ் மாடுங்க.
சரி. ம்
இப்போ மணி 1 மணிக்கு மேலே ஆகுது, 1:30 ஆகுது.
ஆமாம் ஆமாம்
இந்த வெயில் என்ன அப்படியே அப்படியே தான் இருக்குது.
ஆமாம் ஆமாங்க.
சின்ன மூச்சு கூட எடுக்காது பாருங்க. 20 மாடுமே பாருங்க அப்படியே தான் இருக்கும்.
ம்
சின்ன மூச்சு கூட எடுக்க எல்லாமே நல்லா இருக்கும்.
ஸோ கிராஸ்ன்னும் போது நம்மளுக்கு நல்லாவே வெயில் தாங்கி வளரும்.
கிராஸுக்கும் நல்லா வெயிலுக்கு நல்லா தாங்கலாம்.
ம் சரிங்க.
அதுக்கு ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
இது ஒரு வேலைக்கு எவ்வளோ கலக்குண்ணா?
2 நாள் 17 லிட்டரு கேரண்டி கொடுக்கலாம். ஆனால் 17 லிட்டரு கேரண்டி கொடுக்கலாம்.
சரி. ம்
அதுக்கு ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
சரிங்கண்ணா.
ஏன்னா 20 நாள் அவங்க கண்ணு போட நம்ம அடி வந்து வெளியே கட்ட முடியாது மாடு.
ம் ம் இந்த டைம் ஏன்னா நம்ம பண்ணையில் அதிகமாக ஹெச்எஃப் இருக்குது,
அச்சா அதனால் கேட்டிருக்காங்க. நான் ஹெச்எஃப் டிமாண்ட் அதிகமாக மாடு கிடைக்கல.
டிமாண்ட் அதிகமாக தான் இருக்குது. சரி சரி.
ஏ ஹெச்எஃப் ஜெர்சி ரெண்டும் கலந்து எடுத்துகிட்டு வரேன்.
சரிண்ணா. அடுத்தது இங்கே ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாதிரி தெரியுது.
ஹெச்எஃப்ல கிராஸ் இருக்குறான்.
ஓகே.
இது 4 புல்லுண்ணா. அது இதுன்னு கண்ணு போட ஒரு 5 நாள் ஆகும்.
ம் ம்
இது ஒரு 17 18 கறவை கம்மி இல்லாமல் வரும்.
ஓகே.
நல்ல வெயிட்டான மாடு.
ம் எத்தனை பல்லுண்ணா?
அது வெயிட்டான மாடு. நல்ல 4 புல்லுண்ணா.
ம்
4 புல் நல்லா பாருங்கள். நல்லா காம்பு வரிசை, நல்லா காம்பு வரிசை, நல்லா மடிச்சுட்டுன்னு ஒரு 5 நாள் ஆகும் கண்ணு போட.
ஓகே ஓகே.
இது ஒரு 17 18 கம்மி இல்லாமல் வரும். இது சுழி சுத்தமான மாடு.
ம்
பாருங்க, நெத்தியில் சுழியாக இருக்காது, ஒரு சுழி கூட இருக்காது.
ஓகே. ம்
நல்ல வெள்ளை, நெத்தியில் பாருங்க சுழியாக இருக்காது. சின்ன ஒரு கொண்டை, 4 புல் பாருங்க.
ம்
இங்கே ஒரு சுழி இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா இது 82 தான் சொல்கிறேன்.
ஓகே. ம் சரி ஓகே.
அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம். மாடு நல்லா மெழுகு தோல்.
ம்
வாங்கிட்டு போகிறவங்க நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ஓகே.
இன்னும் 10 வருஷத்துக்கு வச்சுருக்கலாம். இன்னும் 6 புல்லு 4 கடமளவு இந்த மாடு பெருசாகிக்கும்.
ம்
இன்னும் ஒரு 10 நாள் 5 நாள் ஆகும். நீ வெளியே கட்ட முடியாது. நல்லா பை வரும்.
ம்
நல்லா சதுர பை அம்சமாக வரும். எதுவுமே குறை சொல்ல முடியாது.
ம் ம்
மாட்டில் நல்லா எலும்பு காணும். 82 ரூபா சொல்கிறது இப்போ என்ன பண்ணால் அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
ஃபிக்ஸு ரேட்டு கிடையாது, அனுசரித்து பண்ணி தரலாம்.
இது எவ்வளோ கறக்குண்ணா வேலைக்கு?
இது ரெண்டா நேரம் 10 10 வந்து நாங்கள் ஒரு 17 18 கேரண்டி கொடுக்கலாம். ஆனால் அதில் குறையாது.
ஓகே. ம்
17 18 கண்டிப்பாக கேரண்டி கொடுக்கலாம். மாடு நல்ல மாடு.
ம்
இன்னும் பை சுருக்கம் பாருங்கன்னு எவ்வளோ இருக்குது. சுருக்கம் ஃபுல்லு வரணும் கண்ணு போடக்குள்ள.
ம்
சுருக்கம் ஃபுல்லு வரும்.
ம்
இந்த சுருக்கம் ஃபுல்லு வந்தால் தான் கண்ணு போடும்.
ஓகேண்ணா.
நல்லா இருக்கும் பாருங்க. நல்லா காம்பு வருஷம், நல்லா மெழுகு தோல், நல்லா சூப்பராக இருக்கும்.
ம் ம்
போய் இந்த ஃபுல்லு வரும். நாம் தர வழிக்கு எந்த வேணும் தர மாட்டாங்க.
ம் கண்டிப்பாண்ணா.
அது நல்லாயிருக்கும்.
ம்
எல்லா கலர் இருக்கும். வந்தால் ஒரே இடத்துல வாங்கிட்டு போகலாம்.
ம் நம்மக்கிட்ட மாடு வாங்கினாலே ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து வந்து செலக்ட் பண்ண.
ஆமாண்ணா, 10 நிமிஷம் 5 நிமிஷம் தான். அதுக்கு மேலே ஆகாதுண்ணா.
ம்
அதுக்கு மேலே யாருமே இது பண்ண மாட்டாங்க.
ம் ஓகேண்ணா. அடுத்ததாக பார்க்க போகிறதுண்ணா?
அடுத்ததாக பார்த்து பார்த்தா ஒரு 6 புல்லுண்ணா. இது ரெண்டாவது கன்று.
ம்
இது ரெண்டாவது யாரோ இப்போ தரச்செல்லாம் 5 லிட்டர் வந்த மாடு.
ஓகே.
இது ரெண்டாவது கன்று. இந்த மாடு கன்று போட்டது இப்போ ரெண்டாவது போடுறது ரெண்டாவது கன்று.
ஓகே.
இது சுழி சுத்தமான மாடு, ஜெர்சி மாடு.
ம்
ஜெர்சி நம்ம மூஞ்சி மட்டும் கருப்பு, மீதெல்லாம் உடம்பு எல்லாமே செவுள்.
ம்
இது வந்து ஜெர்சி மாடு.
ஓகே. ம்
6 புல்லு, நல்லா லட்சணமான மாடு, லட்சணமான மூஞ்சி.
ம்
ஸோ நெத்திலும் பாருங்கள், நெத்தியில் சுழியாக இருக்காது.
ம்.
நெத்தியில் ஒரு சுழி கூட இங்கே ஒரே ஒரு சுழி தான் இருக்கும்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா நல்லா மெழுகு தோல், நல்லா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
சுழி சுத்தம் வந்து நம்மளதில் பார்க்க வேண்டியது அவசியம் இல்லை.
ஒரு தடவை சொன்னாலும் சுழி கரெக்டாக இருக்கும்.
ஆ.
எக்ஸ்ட்ரா தான் நாங்களே வாங்க மாட்டோம்.
ஓகே. ஆ.
இது பார்த்தீங்கன்னா கண்ணு போட ஒரு 10 to 15 நாள் ஆகும். ரெண்டாம் கறவை 5 கம்மியாக வரும்.
ம்.
இது இந்த மாடோட விற்பனை விலையை பார்த்தீங்கன்னா 79 ரூபா சொல்கிறேன், அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
சொல்கிறது வந்து ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது, 79. அது வந்து முன்ன பண்ண அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
நல்லா மடி செட்டு, நல்லா காம்பு வரிசை.
ம்.
இன்னொரு 10 நாள் ஆகும், நல்லா பை வரும்.
ஓகே.
16 17 சொன்னாங்க, 5 லிட்டரு வெப்பம் தரலாம். 79 ரூபா சொல்கிறேன், அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம். சொல்கிறது ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது, அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ம்.
நல்ல வெயிட்டான மாடு, யார் வேணாலும் பேசிக்கலாம்.
ம்.
குழந்தைங்க பெண்கள் யார் வேணாலும் பேசிக்கலாம். ஆனால் நல்லாயிருக்கும். நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்ந்த மாடு, சுழி சுத்தமான மாடுங்க.
ம். ஓகே.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நல்லா பாருங்க, இன்னும் எவ்வளோ சுரக்கு இருக்குன்னு பாருங்கள். நல்லா பை வரும், நல்லா சதுர பை. இதெல்லாம் இன்னொரு 10 நாள் ஆகும்.
இன்னும் எவ்வளோ நாளில் கண்ணு போடணா? ஆ.
நல்லா அந்த சுரக்கம் ஃபுல்லு வரும். நல்லா காம்பு பாருங்க, நல்லா பட்டன் காம்பு.
ஆமாம், மிஷினுக்கும் கரெக்டாக இருக்கும், கை கரெக்ட்.
யார் வேணாலும் பேசிக்கலாம். கைக்கும் கரெக்டாக இருக்கும்.
ம்.
நல்லா அருமையாக இருக்கும்னு பயப்பட தேவையில்ல.
ரைட்டுண்ணா.
மாடு நல்ல மாடு. பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஹச்எஃப்ல வெயிட்டான மாடுனா ரெண்டு மாடும் ஒரே மாதிரியே இருக்கும், அக்கா தங்கச்சி மாதிரி.
ஆ. ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னா கொம்பு பார்த்தீங்கன்னா மின் டைப்பில் இருக்கும். கொம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைடில் இருக்கும்.
ஓகேண்ணா.
அது தலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும் பாருங்கள், உடச்சலாக இருக்கும்.
சரி. ஆ.
அது சொன்னால் மீச கொம்புன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அது எல்லா மாட்டுக்கும் வராது, 100ல் ஒரு மாட்டுக்கு அது மாதிரி வரும்.
சரி சரிங்க.
பார்த்தீங்கன்னா இந்த மாடு பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா கடமுளப்பு. இது பல்லு பார்த்தீங்கன்னா கடமுளப்பு, ரெண்டாவது கன்று.
ஆ. ம். ஓகேண்ணா.
கறவை பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் கறவை கேரண்டி கொடுக்கலாம்.
ஓ, ஒரு நாளைக்கு.
பண்ணைக்கு நல்லாயிருக்கும் ஒரு நாளைக்கு.
ம்.
இங்கே பாருங்க, காலைல 15, சாயந்தரம் 10.
ஓகேண்ணா.
அப்படி இல்லை காலைல 13, சாயந்தரம் 12.
ம்.
குட்டியான மாதிரி நல்லா கலர்லேயே பேட்சில் எதுவுமே குறை சொல்ல முடியாது.
ஓகே.
என்ன 23 லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
அதுண்ணா பக்கத்தில் நம்ம இன்னொரு.
எதுனா அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டா இது 25 லிட்டர் கறவை சொன்னாங்கன்னா 23 லிட்டர் கறவை கேரண்டி கொடுக்கலாம்.
ஓகே. ம்.
அது நல்லா பாருங்க, மடி தோரணை நல்லா காம்பு வருஷம் பாருங்க, நல்லா பாருங்க.
ம்.
அடிக்கு ஒரு காம்பு.
ஓகே.
மடி தோரணை பாருங்க, நல்லா இருக்கும்.
ம்.
இந்த மின் அதனால் வால் பையாக இருக்கும் பாருங்க. முன்னாடி முன்னாடி பாருங்க, நல்லா சதுர சதுர இருக்கும்.
ம். இது ரெண்டுத்தையும் ஒரே திரையும் வாங்குற மாதிரி இருந்தால் ரேட்டில் எப்படிண்ணா அனுசரித்து கொடுக்க முடியும்?
ரெண்டு அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம். விலை சொல்கிறது பார்த்தா 97 97 சொல்கிறேன்னா 95 95 ஃபைனலாக கொடுங்க, எடுத்துக்கலாம்.
ரெண்டுமே.
ஆனால் ரெண்டுமே மாடு அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே. ஓகே.
ரெண்டுமே வெயிட்டான மாடு.
ஓகே. ஒருத்தர் மாட்டு பண்ணை வச்சிருக்காரு, அவர் பண்ணையில் வந்து மாடு இன்க்ரீஸ் பண்ணணும்னா இந்த ரெண்டு மாடு இருந்தேன்னா.
ரெண்டையும் போதும்ண்ணா. ரெண்டு மட்டும் பிடிச்சிட்டு போவாங்க, நல்லாயிருக்கும்.
ஆ.
ரெண்டையுமே பிடிக்க சொல்கிறேன் பாருங்க. ரெண்டுமே நல்லா நடந்து காட்ட சொல்கிறேன்.
ம். ம்.
ரெண்டுமே பாருங்க, நல்லா குவாலிட்டியான மாடு ரெண்டுமே. என்ன வித்தியாசம்னா மாடுல வந்து அது கொம்பு கொஞ்சம் மின் டைப்பில் இருக்கும், கொம்பு கொஞ்சம் இப்படி வி ஷேப்பில் இருக்கும்.
இது வந்து வி ஷேப்பில் இருக்குல்ல?
ஏன் இது மட்டும் பார்த்தீங்கன்னா மின் கொம்பு, பட்டி பார்த்த கொம்புங்கிறது இது.
ஓகே.
ஆமாம், இது பாருங்க பட்டி பார்த்த கொம்பு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா சுழி பாருங்க, இது ஒரே சுழி தான் இருக்கும். இப்போ இங்கே ஒரு சுழி இருக்கும் பாருங்க, இங்கே ஒரு சுழி இருக்கும், வேறு எக்ஸ்ட்ரா எதுவும் இருக்காது.
ம். ம். ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கொம்பு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் மீச கொம்புன்னு சொல்கிறது, கொஞ்சம் விரிவட்டமாக இருக்கும் மீச கொம்பு.
ஓகே. ஆ. ம். ம்.
இதுக்கு பாருங்க, இது ஒரே சுழி இருக்கும் பாருங்க, இங்கே ஒன்று இருக்கும்.
ம்.
இது மட்டும்தான் மாறுபாடு மாட்டிலே. இது மட்டும் தலை மட்டும்தான் கொஞ்சம் மாறுபாடு கொம்பு.
சரிங்க. ம்.
மீறி எதுவுமே குறை எதுவுமே சொல்ல முடியாது. உடம்புலையோ வீட்லேயோ எதுவுமே குறை சொல்ல முடியாது.
ம்.
மாடு ரெண்டுமே ஒரே சேமாக தான் இருக்கும். பண்ணக்காரங்களுக்கு நல்லாயிருக்கும். பண்ணக்காரங்க காட்டுக்காரங்க யாருக்காரங்களும் எடுத்துக்கலாம்.
ம்.
மாடு நல்ல மாடு, நல்லா குவாலிட்டியான மாடு, நல்லா காம்பு வருஷம் பாருங்க ரெண்டுமே.
ம்.
இது நல்லா பாருங்கள், நல்லா என்ன பை வரும் பாருங்க.
ஓகேண்ணே.
இன்னும் 10 நாள் ஆகும், நல்லா பை வைக்கும்.
ம்.
இது 10 நாள் ஆகும், அது ஒரு 5 நாள் ஆகும்.
ஓகே, முன்ன பின்ன இருந்தாலும் ஒரு இதுவாக வந்துடும்.
ஒரே சேமில் தான் கன்று போடும்.
ம்.
ரெண்டுமே பாருங்க நல்ல வெயிட்டான மாடு, ஒன்றுமே குறை சொல்ல முடியாது.
ஓகே.
மாட்டில் எதுவுமே குறை சொல்ல முடியாது. ரெண்டுமே நல்லா தரமான மாடு.
இப்போ அட்வான்ஸ் வந்து 10,000 போட்டாங்கன்னா நம்ம ஓகே.
10,000 போனால் வீட்டுக்கு மாடு போயிடணும். லொக்கேஷன் அப்படின்னா மாடு வீட்டுக்கு போயிடும்.
ஆ.
மிச்சம் போனால் அமௌண்ட்டில் வண்டியில் பேமெண்ட் பண்ணால் போதும், நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே
மாடு ரெண்டுமே தரமான மாடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. எவ்வளோ தூரம் இருந்தாலும் நம்மளுக்கு அட்வான்ஸ் 5,000 கொடுத்தாங்கன்னா வீட்டுக்கு போய்டும்.
மாடு வீட்டுக்கு போயிடலாம்.
ஓகே.
ஆமாம், அதுக்கு ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ஒரு மாட்டுக்கு 5,000.
ஒரு மாடு 5,000 தான். நம்ம வந்து ஒவ்வொரு இதில் சொல்லுவாங்க, பூரா அமௌண்ட்டு போட்டால் மட்டும் தான் மாடு ஏற்றிட்டு வருவோம். நம்ம அப்படி கிடையாது.
ம்.
5000 அட்வான்ஸ் போட்டால் போதும், ஸ்பாட்டுக்கு மாடு போயிடும்.
ரைட்.
மிச்சம் பொருளை பார்த்துட்டு பொருளை தப்பு இருந்தால் அதே வண்டியில் ஏற்றி விட்ருவோம்.
ம்.
பொருள் சுத்தமாக இருந்தால் பணம் வண்டி டிரைவர்கிட்ட கொடுத்துடலாம்.
ஓகே, அதுக்கும் நீங்கள் கேரண்டி கொடுக்குறீங்க.
அதுக்கும் கேரண்டி கொடுக்கலாம்.
சரிங்க.
மாட்டில் தப்பு இருந்தால் சுழி எக்ஸ்ட்ரா இருக்குது, குறைப்பொருள் இருக்குது, பல்லுல நீ சொன்னது தப்பு அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம கேரண்டி உத்தரவாதம் கொடுக்குறோம்.
ம். ம்.
ஆமாம், நேரில் நீங்கள் அதுக்கும் உத்தரவாதம் கொடுக்குறோம் நம்ம.
ஓகே, வீடியோவில் ஒன்று காமிச்சிட்டு நேரில் வேறு மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் ஓகே.
அதுக்கு ஒன்றும் நீங்கள் பயப்பட தேவையில்ல.
ஓகேண்ணா.
ரெண்டுமே நல்ல மாடுங்க, ரெண்டுமே எடுத்துக்கங்க, நல்லா இருக்கும்.
சரி.
கலர் பேச்சரியோ மாட்டில் எதுவுமே குறை சொல்ல முடியாது.
ம்.
மாடு ரெண்டுமே ஆமாம் சோ குவாலிட்டியான மாடுங்க, எந்த இதுவுமே குறை சொல்ல முடியாது மாடுங்க, தரமான மாடுங்க.
ம்.
இது மாதிரி மாடு கிடைக்கிறதுனா கொஞ்சம் கஷ்டம் தான், கிடைக்க மாட்டேங்குது இப்போலாம். இந்த வாரம்.
ஆனால் இப்போ நம்ம ஃபார்மில் வந்து 9 HF இருக்குண்ணா.
ஆமாண்ணா,
இந்த 9 HFும் ஒருத்தரே வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா என்னென்ன ப்ரைஸ் பண்ண முடியும்?
ப்ரைஸ் ரொம்ப குறைச்சி பண்ணி கொடுக்கலாண்ணா.
ஓகே.
மாட்டுக்கு ஒரு 3000 4000 டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாண்ணா.
ஓகே.
ஒட்டுக்காடு இருக்கிறதுனால தனியாக எடுத்தால் ஒரு 1000 2000 என்ன பண்ண கொடுக்கலாம்.
ஓகே. ஆ.
ஒட்டுக்கா எடுத்தால் ஒரு 3000 4000 டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம். அதிகபட்சம் 5000 டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம்ண்ணா, நம்மளால் முடிஞ்சது.
ஓகே. ஓகே.
ஏன்
HF இருக்கிற HF எல்லாமே நல்லா தெளிவாக நல்லா சாதுவாகவே இருக்குது.
ஆமாம், தெளிவாக இருக்கணும் எல்லாமே. ஆமாம், சாதுவாக இருக்கணும், எதுவுமே குறை சொல்ல முடியாது.
ஓகேண்ணா.
எல்லாமே ஒரே கலரில் தான் இருக்கும். ஒரே கலர் மாடு ஒரே இதாக தான் ஈவனாக தான் இருக்கும்.
ஓகேண்ணா.
இன்னும் 10 வருஷத்துக்கு வச்சுருக்கலாம்.
ம்.
நல்லா கவனிச்சிங்கன்னா இதே மாடு பார்த்தீங்கன்னா இன்னும் 10 கன்று போடும்.
ம்.
கம்மி கம்மி தான் இன்னும் ஒரு 5-6 கன்றுக்கு வச்சுருக்கலாம். அதுக்கு மேலே நம்ம விற்கலாம் வாங்கலாம், நம்மளோட விருப்பம். மாடு எல்லாமே தரமான மாடுங்க, ரெண்டுமே நல்லா சூப்பரான மாடு, எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும்.
ம். ம். அண்ணா மறுபடியும் இங்கே ஒரு HF cross மாதிரி தெரியுது.
ஆமாண்ணா, HF அது வந்து பார்த்தீங்கன்னா செம்புத்து செவுளு வெள்ளண்ணா.
ஓகே.
HFல கிராஸ் மாடு இது.
ஆ.
இது செம்புத்து செவுளு வெள்ளை 3 கலர் கலந்தக்கூடிய மாடுண்ணா இது.
Right right.
இது பார்த்தீங்கன்னா 6 புல்லு, நல்ல ஜாதி பொறுப்பு மாடு, நல்லா வெள்ளை கொம்பு, நல்லா பாருங்க.
ஆ. ம். ம்.
இங்கே ஒரு சுழி இருக்கும் பாருங்க, பாருங்க இங்கே ஒரு சுழி இருக்கும் பாருங்க முதுகில்.
ஆமாம். ஓகே.
எக்ஸ்ட்ரா சுழி எதுவும் இருக்காது.
ம்.
இது பார்த்தீங்கன்னா இதுவும் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 22 லிட்டரு கம்மி இல்லாமல் வரும்.
ஓ.
இன்னும் ஒரு 5 நாள் ஆகும் கன்று போட, 10 to 5 நாள் ஆகும்.
ம்.
22 லிட்டரு கறவை வரும். பாரு நல்லா ரோஸ் காம்பு, நல்லா ரோஸ் மடி பாருங்க, நல்லா ரோஸ் மடி தெரியுதுங்களா?
ம். ஆமாண்ணா.
மற்ற மாட்டோட இந்த மாடு பாருங்க மடி நல்லா சூப்பராக இருக்கும்.
ஆமாம்.
நல்லா சதுர பைய பாருங்க, நல்லா பாருங்க காம்பு வருஷம் பாருங்க நல்லாயிருக்கும். நல்லா பைப்பு மாதிரி காம்பு, ஒவ்வொரு காம்பு பாருங்க நல்லா பைப்பு மாதிரி இருக்கும்.
ம். ஓகே.
ரோஸ் காம்பு நல்லா நரம்பு தர பாருங்க.
ஓகே.
22 லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். நல்லா மெழுகு தோல் மாட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா மெழுகு தோல்.
நல்ல மாடு, ஜாதி பொறுப்பு நல்ல மாடு. இது மாடோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 90 ரூபா சொல்கிறேன்.
ம்.
அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே.
சொல்கிறது வந்து 90 ரூபா ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது, அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ம். ரைட்ண்ணா.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, நல்லா விரும்பக்கூடிய மாடு.
ம்.
இந்த மாதிரி கலர் கிடைக்கிறது நம்ம ரேரு.
ஆ.
இந்த மாதிரி மாடு கலரோ கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு.
ரொம்ப
பாருங்கள், ஓட்டுற பாருங்க, மாடு நல்லா நடையில நல்லாயிருக்கும். இந்த லேடிஸு, சின்ன குழந்தைங்க, கை குழந்தைங்க கூட அடியில் இந்தாண்ட போதும் இந்தாண்ட வரலாம். சின்ன ஒரு எட்டு காலை தூக்காது. யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணிக்கலாம் மாட்டை. சின்ன தப்பு இருந்தால் மாட்டு கடை பொருள் தப்பு இருந்தால் நம்மளை கேட்கலாம். நம்ம 2 டைம் மீடியா போட்டிருக்கோம். 2 டைமில் யாரும் வந்து நேரில் வந்து விசிட் பண்ண கிடையாது. ஒரே ஒரு 2 பேர் தான் விசிட் பண்ணாங்க.
அப்படிண்ணா.
மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோன்லேயே தான், வீடியோ கால் மூலியமாக தான் மாட்டை எல்லாம் இது பண்ணுச்சு.
அந்தளவுக்கு நம்பிக்கையாக வாங்குறேன்.
அந்தளவுக்கு நம்பிக்கை வாங்குனுச்சு. ஏன்னா பொருள் தரமாக இருக்குது. இப்போ ஆந்திராக்காரர் கூட போனாலும் கொடுத்தோம்.
ம். ம்.
போனால் வெள்ளிக்கிழமை 3 ஹச்எஃப் கொடுத்தேன் ஆந்திராக்காரங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஒரே 93 ரூபாயிலே கொடுத்த மாடு ஒவ்வொன்றும். அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா இந்த வாரம் சொன்னாங்க, போன டைம் கொடுத்த மாடு 3மே பரவாயில்லப்பா, எங்கேயுமே நீ கொடுக்குற விலைக்கு தர மாட்டாங்க, ப்ரைஸு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு, நான் மாடு நல்ல மாடு, எங்கள் பக்கமாக தான் ஒவ்வொன்றும் 1.10 1.5 கிலோ வாங்க மாட்டாங்க, 93 ரூபாய்க்கு பரவாயில்ல கண்ணு, இந்த வாரம் வந்து 3 மாடு அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க.
ஓகே. ஓ. ஓகே. ஓ. ஓ. சரி சரி.
அவங்களுக்கு இப்போ தான் வீடியோ அனுப்பியிருக்கேன், அவங்க பார்த்துட்டு சொல்கிறேன்ருக்காங்க.
ஓகேண்ணா.
காலையில் கூட ஒருத்தர் வந்தாங்க. இப்போ ஒரு 20 நாளைக்கு முன்னாடி 2 மாடு வாங்கிட்டு போனாங்க.
ஆமாம், சொல்லியிருந்தாரு.
பார்த்தீங்கன்னா 1,65,000 ரூபாய்க்கு கொடுத்தேன் 2 மாட்டையும்.
ஆமாம்.
அது நல்லா இருக்கு, இந்த வாரம் 2 மாடு கொடுக்குன்னு 4 பல்லு 1, 2 பல்லு 1, 6 பல்லு 1, 2 பல்லு 1 கொடுத்தேன்.
ஓகே.
ஒன்று கருப்பு பல்ல, ஒன்று செவுளு பல்ல, 2 1.70 கொடுத்தேன்.
ம்.
மாடு நல்லா இருக்கு பிடிச்சி அப்படின்னு சொன்னார்.
ஓகேண்ணா.
பரவாயில்லைங்க அப்படின்னு நான் சொன்னேன். மாடு நல்ல மாடுங்க.
சரி. ம். நம்ம பண்ணையில் இப்போ ஒரே ஒரு சிந்து மாடு மாரி தெரியுது.
ஆமாண்ணாங்க.
இது அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
இது வந்து வந்து பார்த்தா கிராஸ் மாடுண்ணா. இது வந்து ஜெர்சியில் கிராஸு, 6 பல்லு.
ம். ஆ. ஆ.
இது பார்த்தீங்கன்னா தலைச்சியில் 2017 18 கறந்த மாடு.
ஓகே.
அது நல்லா குணமானமான மாடு, நல்லா காம்பரிசு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
சரிங்க. ம்.
நல்லா காம்பரிசு. ரெண்டாவது கன்று 6 உயரம் இருக்கும் மாடு.
ஓகே. ம்.
6 புல்லு இப்போ பல்லு போட்டு 6 புல்லு, ரெண்டாவது கண்ணுக்கு 6 புல்லு.
ம்.
நல்லா வெள்ளை கொம்பு மாடு, நல்ல மாடு.
ம். ஓகே.
அது சுழி சுத்தமான மாடு பாருங்கள். நெத்தியில் பாரு சுழியாக இருக்காது பாருங்கள். இது ஒரே சுழி தான் இருக்கும், எக்ஸ்ட்ரா சுழி இருக்காது.
ம். ம்.
அதே மாதிரி முதுகில் பாருங்க, இங்கே ஒன்று இருக்கும்.
ம்.
இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே ஒவ்வொன்றுக்கு இங்கே இருக்கும் சுழி, இது ஒரு நூறு கொஞ்சம் தள்ளி இருக்கும்.
ம். ம். அதனால ஒரு பிரச்சனை இல்லை.
அதனால் ஒன்றும் தப்பு இல்லை, தப்பு இல்லை.
ஓகே.
இதுக்கு இந்தாண்ட தான் போகக்கூடாது ஆவாதம்பாங்க. இதுக்கு இந்தாண்ட எங்கே வேணாலும் இருக்கலாம்.
ஓகே.
ஒரே சுழி மாடு.
ம்.
அதெல்லாம் நல்லா மெழுகு தோல், சைனிங் உடம்பு, நல்லா மெழுகு தோல்.
ம்.
இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 87 ரூபா சொல்கிறேன். முன்ன பண்ண அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
நல்லா ஆறே பொழுது பட்டிருக்கக்கூடிய மாடு.
ம்.
இன்னும் 10 கண்ணுக்கு வச்சிருக்கலாம்.
ம். இது எவ்வளோ கறக்குன்னு சொன்னீங்கன்னா?
இன்னைக்காண்டி ஏன்னா ஒரு 17 18 காண்டி தலைச்சனுக்கு 17 கறந்ததானா, இந்த கண்ணுக்கு 20 கம்மியெல்லாம் வரும்.
இது எவ்வளோ கறக்கும்? ஆ. ஓ.
இன்னொரு 5 நாள் அவங்க கன்று போட.
ம்.
மாட்டில் நல்ல மாடு.
ஓகேண்ணா.
2 மாடு வச்சுருக்கிறது ஒரே மாடு வச்சுருக்கலாம். ஓட்ட சொல்கிறேன் பாருங்க, என்ன வீட்டில் இருக்குது. நல்லா நீள பலமான மாடு. இது மாதிரி மாடெல்லாம் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை இந்த லைனுக்காரங்க விரும்பி எடுப்பாங்க.
ம். எதனாலண்ணா?
இது கிராஸ் மாடுண்ணா. இது வெயிலுக்கு மழைக்கு நல்லா தாங்கும்.
ம். ம்.
நோய் நொடி சீக்கிரம் வராது. எது வந்தாலும் எதுனாலும் அடாப்ட் ஆகணும்.
ஓகே, மேய்ச்சலுக்கும் நல்லாயிருக்கும். ஓகேண்ணா.
நோய் நொடி வந்தாலும் தாங்கக்கூடிய சக்தி உண்டு இதுக்கு.
ம்.
அதனால் இதெல்லாம் விரும்பக்கூடிய மாடு. திருவண்ணாமலைக்காரங்களாம் அதெல்லாம் விரும்புவாங்க.
ஓகே.
மாட்டை பார்த்தா கொடுத்தா போதும்னு ஒவ்வொருத்தர் நினைப்பாங்க மாடு.
ம்.
அது மாதிரி மாடுங்க அதெல்லாம்.
ஓகேண்ணா.
ஆனால் 6 புல்லு.
ம்.
ம்.
இப்போ பார்க்கக்கூடிய மாடு ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு தான்.
ஓகே.
பாருங்கள், எதுவுமே இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் செவுலாக தான் இருக்கும்.
ஆமாம்.
சின்ன கருப்பு கூட இருக்காது, எதுவுமே இருக்காது பாருங்கள்.
ஓகே. ம்.
சுழி சுத்தமான மாடு, கடமளப்பு ரெண்டாவது கன்று.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 23 24 சொன்னாங்க.
ம்.
ஒரு 20 லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகே. ம்.
பாரு, இது பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான மாடு பாரு.
ம்.
இங்கே ஒரே சுழி தான் இருக்கும் பாருங்க.
ம்.
பாருங்க, நடு முதுகில் ஒரு சுழி இருக்கும்.
ம்.
மாடு நல்லா வெயிட்டான மாடு.
ஓகே.
பாருங்க, நல்லா பாருங்க, பை வரும் பாருங்க. பாருங்க, பை லூஸ் பாருங்கன்னு எவ்வளோ இருக்குன்னு.
ஓ.
இது ஃபுல்லு வரும்.
ம்.
அதே 23 வந்தாலும் ஆச்சாமனம் கிடையாது.
ஓகே.
நம்ம 20 லிட்டரு ஒப்பந்தம் கொடுத்து கொடுக்கலாம்.
ம்.
இது மாட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 87 ரூபா சொல்கிறேன்னா அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ம். ஓகே.
மாடு நல்லா வெயிட்டான மாடு, நல்லா குவாலிட்டியான மாடு.
ம். ரெண்டாவது ஈத்துல?
ரெண்டாம் நீத்து பாருங்க, நல்லா மெழுகு தோல், சுழி சுத்தமான மாடு, நல்லா வெயிட் மாடு.
ம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஒரு 4 புல்லு கிடேரி.
ஓகே.
இது 4 புல்லு போட்டிருக்கக்கூடிய கிடேரி.
ஓகே.
இது நல்ல மாடு. இது ரெண்டாவது இதுண்ணா.
ஃபஸ்ட் ஈத்துங்களா? சரிங்க.
ரெண்டு ஃபஸ்ட்டு பல்லு போடாதுக்கு முன்னே கண்ணு போட்ட மாடு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கண்ணு.
ஓ. ம்.
நல்லா சூப்பராக இருக்கும். இன்னும் கண்ணு போட 20 நாள் ஆகும்.
ம்.
ரெண்டாம் கறவை ஒரு 5 லிட்டரு வரும்.
ஓகே.
இது சுழி சுத்தமான மாடு.
ம்.
இதோட விலை பார்த்தீங்கன்னா 79 ரூபா சொல்கிறேன்.
சரிங்க.
அதுவும் சர்ஜி பண்ணி கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சுழியே இல்லை, வாங்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ம். ம். மேலே?
மேலே பாருங்கள், இது ஒன்று தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது.
ஓகே. ம்.
குறைப்போல் கிரப்போல் எதுவும் இருக்காது.
ம்.
மாடு நல்ல மாடு. 79 ரூபா சொல்கிறேன், அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
நல்லா ஷைனிங்காக இருக்குது மாடு.
நல்லா சைனிங்கான மாடுண்ணா.
ம்.
இது ரெட்டின் ஜெர்சின்னு சொல்லுவாங்க.
ம்.
சதரத்து சதரம் மாடு, நல்லா வெயிட்டான மாடு, நல்லா பை வரணும்.
ஓகே.
20 நாள் அவங்க கண்ணு போட.
ம்.
நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஒரு HF cross மாடு தான்.
ஓகே.
ரெண்டாம் கரை ஒரு 17 18 வரும்.
ஓகே.
இன்னும் 20 நாள் அவங்க கண்ணு போட.
ம்.
நல்லா மாடு, நெட்டு நீளமான மாடு.
ஓகே.
இது விலை பார்த்தீங்கன்னா 83 ரூபா சொல்கிறேன். அனுசரித்து பண்ணிக்கலாம். சொல்கிறது வந்து ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது.
ம்.
மாடு நல்ல மாடு, நெட்டு நீளமான மாடு.
ம். ஓகே ப்ரோ, நம்ம பண்ணையில் இருக்க கடைசி மாடு, இதை பற்றி அப்படியே சொல்லிடுங்க ப்ரோ.
ஆமாங்க. நான் பார்க்க பண்ணையில் கடைசியான மாடு இதுதானா.
ம்.
இது நம்ம வந்து ஜெர்சியில் மூணாவது இதுனா, அது மூணாவது கன்று ஜெர்சியில்.
ம். ம்.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 22 23 கறவை வரும்.
ம்.
இங்கே ஒரு சொல்லியிருக்கோம், முதுகு நெத்தியில் ஒன்று இருக்கும்.
ம். ம்.
இதோட விலை பார்த்தீங்கன்னா 82 ரூபா சொல்கிறேன்.
ம்.
அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
சொல்கிறது வந்து ஃபிக்ஸடு ரேட்டு கிடையாது, அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
நல்ல குணம், நல்ல நரம்பு தர பாருங்க, நல்லா பைப் மாதிரி போகும் பாருங்க.
ம். ம்.
நல்லா பை லூசு பாருங்கன்னு எவ்வளோ இருக்குன்னு. இது ஃபுல்லு வரும். 22 லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
சரி.
இந்த மாதிரி மடி வேணும்னா அது மாதிரி இன்னும் ஒரு 2 மடங்கு மாதிரி வேணும்.
மடி நல்லா இறங்கியிருக்குண்ணா.
இன்னும் 5 நாள் கன்று போட இன்னும் 2 மடங்கு மாதிரி வரும்.
ம்.
வெளியே கட்ட முடியாது.
ம்.
மடி பூரா மடி பார்த்தீங்கன்னா வெளியே கட்ட முடியாது மாடு.
ஓகேண்ணா.
அது சூப்பராக இருக்கும்னு பயப்பட தேவையில்ல. இது மற்ற பண்ணையில் வந்து 95 ரூபா 97 ரூபா சொல்கிறாங்க.
ம்.
நம்ம அது மாதிரி கிடையாது. 82 ரூபா விலை சொல்கிறோம், அதை அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
மாட்டில் நல்லா இருக்கும், நல்லா தரமான மாடு. என்கிட்ட இருக்கிறது பாஞ்சுமே தரமான மாடு.
ம்.
எது வேணாலும் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம். இப்போ நம்ம பண்ணையில் இருக்க 15 மாடுகள் பற்றி நம்ம டீட்டெயிலாகவே பார்த்துருந்தோம்.
ஆமாங்கண்ணா,
ஒருத்தருக்கு ஒரு ரேட்டுன்ற மாதிரி ஒளிவு மறைவு இல்லாமல் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. அடுத்த வாரம் நம்ம பண்ணையில் என்னென்ன மாடுகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் பார்க்கலாம் ப்ரோ. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி ப்ரோ.
நன்றிண்ணா, வணக்கம்.
நன்றி.